வணக்கம், ட்ரிபிள் அகாடமி ஜோரா சுபராஜன். நான் பார்க்க இருக்கும் தலைப்பு ராகுவின் நேர்மை யாருக்கு, ராகுவின் நேர்மையான குணம் யாருக்கு கிடைக்கும், எந்த மாதிரியான கிரகங்களோடு சேரும்போது ராகு நேர்மையாக நடந்துக்கிறாரு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. சின்ன பதிவு தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் பதிவுலாம் வரிசை வரும், பார்த்து பயனெல்லாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் nine seven double eight two five zero four three இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. சேனலுக்கு மட்டும் approved B S S one year diploma in astrology, இதோட சேர்ந்து diploma in acupuncture and basic Siddha Varma one year course நடக்குது. அட்மிஷன் போயிட்டுருக்கு. விரைவில் வகுப்பு ஆரம்பமாக இருக்கிறது. ஆகவே அனைவரும் வந்து அட்மிஷன் போட்டுக்கொண்டு பயனடை படித்து பயனடைங்கள். இப்போ நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். ராகுவின் நேர்மை யாருக்கு? ராகு துரிதமாக பணம் சம்பாதிக்க வைப்பவர். ராகு துரிதமாக பணம் சம்பாதிக்க வைப்பவர் மற்றும் முறைகேடான வழியில் தனம் தருபவர். முறைகேடான வழியில் தனம் தருபவர். தான் இருந்த வீட்டு அதிபதி மற்றும் தன்னோடு தொடர்பு கொண்ட கிரகங்களை, தான் இருந்த வீட்டு அதிபதி தன்னோடு இருந்த கிரகங்களை பிரதிபலிப்பவர். என்பதால் சில நிலைகளில் ராகு குருவின் தொடர்பில் இருக்கும் பட்சத்தில், குருவின் தொடர்பில் ராகு இருக்கும் பட்சத்தில் யோகராக இருந்து குருவின் காரகத்துவத்தை பிரதிபலிப்பார். குருவின் காரகத்துவத்தை பிரதிபலிப்பார். அதாவது குருவின் நேர்மையான தன்மை, ஆன்மீக எண்ணங்கள் மற்றும் பொது நல ஈடுபாட்டை தருவார் ராகு. இந்த அமைப்பில் ராகுவின் செயல்பாடுகள் நேர்மையாகவும் நிதானமாகவும் இருக்கும். இவர்களுக்கு நிலையாக லக்னத்தில் தர்மகர்மாதிபதிகள் சுபராக இருந்து, லக்னத்தில் தர்மகர்மாதிபதிகள் சுபராக இருந்து ராகு அவர்களின் தொடர்பு பெற்றாலும், தர்மகர்மாதிபதிகள் சுபராக இருந்து ராகு அவர்களின் தொடர்பு பெற்றாலும் பொதுநல பணிகளை முன்னின்று நடத்துவோராகவும் சிறந்த கடவுள் பக்தராகவும் மத கோட்பாடுகளை மதிப்பவராகவும் இருப்பார். ஓகேவா? கடவுளை காண வைப்பவர் கேது. கடவுளை காண வைப்பவர் கேது என்றாலும் கடவுளுக்கு தொண்டு செய்பவர் குரு தொடர்பு பெற்ற ராகு. கடவுளுக்கு தொண்டு செய்பவர் குரு தொடர்பு பெற்ற ராகு மற்றும் தர்ம கர்மாதிபதி தொடர்பு பெற்ற ராகு. ஓகேவா? கடவுளை காண வைப்பவர் கேது, ஆனா கடவுளுக்கு தொண்டு செய்பவர் குரு தொடர்பு பெற்ற ராகு, தர்ம கர்மாதிபதி தொடர்பு பெற்ற ராகு. தங்கள் ஜாதகங்களில் ராகுவின் தன்மையை அறிந்து அதற்கேற்ற மாதிரி தங்கள் வாழ்வியலை அமைத்துக் கொண்டு ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.